சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். எப்பொழுதும் உங்களது வேலைகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக ஈடுபட்டு செய்யும் குணமுடைய சிம்ம ராசிக்காரர்களே, இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கடவுள் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு தனலாபத்தை தரப்போகிறார். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் எப்பொழுதும் ஆர்வம் காட்டுவீர்கள் நீங்கள். உங்களது உடலில் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் இந்த மாதத்தில் உண்டாகும். எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு செலவுகள் கூட ஏற்படலாம். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். பண வரத்து அதிகரிக்கும் மாதம் இது என்பதால் சற்று கவனமுடன் இருங்கள். காரிய அனுகூலம் அதிகமாக உண்டாகும் மாதம் என்று கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தமட்டில் தொழிலில் இருந்த மந்த நிலை இனி மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவார்கள். பதவி உயர்வு கூட உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். திடீர் செலவு கூட இதனால் உண்டாகும். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையின் ஆதரவு உங்களுக்கு பெரிதும் கிட்டும். கட்சி மேல்மட்டத்தால் அலைக்கழிக்கப்பட்ட காலங்கள் இனி இருக்காது. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களது கலைத்திறன் மேலும் மேலும் வளரும் மாதம் இது. மாணவர்களை பொறுத்தவரை சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவை. இனி இந்த சிம்ம ராசியில் அமைந்துள்ள மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலாபலன்களை தனித்தனியாக பார்ப்போம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் மனக்கவலையை உண்டாக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு கூட உண்ண முடியாத நிலை சிலருக்கு ஏற்படலாம். பண வரவு அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் காரியங்களை சாதித்துக் கொள்ளும் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் சற்று எதிர்பாராத போட்டிகள் ஏற்பட்டு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. கடன் விஷயங்களில் சற்று கவனம் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பூரண திருப்தி கிடைக்கும் மாதமாக அமையும்.
உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு உடனே நீங்கிவிடும். விருந்தினர்கள் வருகையால் செலவு கூடும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனம் தேவை. நெடுந்தூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கான பரிகாரங்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க உங்களின் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். காரிய வெற்றி உண்டாகும். இந்த மாதம் முழுக்க வெற்றி கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் 11 மற்றும் 12. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் எதுவென்று பார்க்கலாம். 4, 5 மற்றும் 31. ஆக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் பல அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது.